நம்மளுடைய முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்துட்டு அம்மா சமாதியில உட்கார்ந்து தியானம் பண்ணதுக்கு அப்புறமா அவர் சொன்ன எல்லா வார்த்தைகளுமே வந்துட்டு ரொம்பவே வெடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்க. அது வந்துட்டு அஇஅதிமுகவோட அஸ்திவாரத்தையே வந்துட்டு ஆட்டி போட்டுடுச்சு. அந்த அளவுக்கு வந்துட்டு அவர் பேசியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம சசிகலா மீது அடுக்கடுக்காக வந்துட்டு பல குற்றச்சாட்டுகளை முன்னிறுத்தி வந்துட்டே இருக்காரு. இதன் மூலமா வந்துட்டு பல பேர், அதாவது சசிகலாவின் ஆதரவாளர்கள் பல பேர் வந்துட்டு பன்னீர்செல்வத்திற்கு எதிராக இருந்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்போதைக்கு நூத்தி இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்களும் வந்துட்டு சசிகலாவின் கைப்பிடிக்குள் தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய பன்னீர்செல்வத்தின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக பல பேர் வந்துட்டு இப்ப பேசி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, பன்னீர்செல்வத்தை எப்படியாவது பாதுகாக்கணும், ஏன்னா அவர் இப்பதான் முதல் முதல்ல வாயத்தை வந்து உண்மையை பேசியிருக்காரு, அதனால அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நம் கடமை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பல மக்கள் வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காங்க. எப்படி பன்னீர்செல்வத்தோட உயிருக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நேத்து மட்டும் மன்னார்குடியில இருந்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பேர் வந்துட்டு வந்து இறங்கியிருக்காங்க. எது நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சசிகலாவின் ஆதரவாளர்கள் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய கருணாஸ் இருக்காரு பாத்தீங்களா எம்எல்ஏ, அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா பன்னீர்செல்வத்தை பொது மேடையில நேரடியாவே மிரட்டி இருக்காருங்க. எப்படி சொல்லியிருக்காருன்னா, பன்னீரே அடங்கிரு, அப்படி இல்லைன்னா புலிப்படையை வச்சு நான் அடக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஆக்ரோஷமா பேசியிருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா வந்துட்டு பன்னீர்செல்வத்திற்கு ஏதாவது ஆபத்து வரலாம் அப்படின்றது மட்டும் ரொம்பவே நல்லா தெரியுதுங்க. உண்மை என்னன்னா, பன்னீர்செல்வம் வந்துட்டு அடுக்கடுக்கா இன்னும் பல உண்மைகளை வந்துட்டு சொல்ல இருக்காரு. அதாவது நேற்று வரைக்கும் அவர் சொன்னது வந்துட்டு வெறும் பத்து பர்சன்டேஜ் தானா, மீதியும் வந்துட்டு அவர் சொல்வதற்கு எல்லாமே எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. அதனால பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவு அளிக்க வேண்டியதும் பன்னீர்செல்வத்திற்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டியதும் நம்மளுடைய கடமை அப்படின்னு இப்ப பல பேர் வந்துட்டு பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாகவே பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற அரசியல் சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.